Kajal Pasupathi அம்மா அவர்கள் கேள்வி அனுப்பியிருக்கிறீர்கள். காஜல் பசுபதி அம்மா அவர்கள் வணக்கம். உங்கள் பேரில் நிறைய அவதூறுகள் சர்ச்சை வருவது, காவல்துறை உங்களை ரீச் பண்ணவே முடியலைன்னு சொல்றாங்க. இந்த அவதூறுகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்க நீங்களே ஏன் அவங்க முன்னாடி வந்து உங்கள் தரிசனம் தரக்கூடாது? அம்மா, இந்த அவதூறுகள் எல்லாமே பொய். காவல்துறை எந்த விதத்திலும் எந்த நாட்டின் காவல்துறையும் என்னை தேடவில்லை. என்னை தேடுவதாக சொல்லப்படுவதும் பொய். இன்டர்போல் ரொம்ப தெளிவா சொல்லியிருக்கு. என் மீது எந்த குற்றச்சாட்டும் இல்லை, நான் தேடப்படும் நபரும் இல்லை, எந்த நாட்டின் காவல்துறையாலும் தேடப்படும் நபர் அல்ல. என்னுடைய மனித உரிமைகள் பாதிக்கப்பட்டு தாக்கப்பட்ட persecuted person, not fugitive or accused என்பதை இன்டர்போல் தெளிவா டிக்ளேர் பண்ணியிருக்காங்க. அந்த டாக்குமெண்ட்டை வேணா ப்ரொஜெக்ட் பண்றேன் பாருங்க. எந்த கோர்ட்டாலும் எந்த நாட்டின் காவல்துறையாலும் தேடப்படும் நபர் அல்ல நான். லீகலாவோ அல்லது எந்த விதத்திலும் ஜுடிஷியலாவோ அப்ஸ்காண்டிங் பர்சனோ அல்லது தேடப்படும் நபரோ ஃபியூஜிட்டிவ் பர்சனோ கிடையாது. அதனால நான் தேடப்படும் நபர், அப்ஸ்காண்டிங் பர்சன், ஃபியூஜிட்டிவ்னு சொல்றதெல்லாம் மீடியா சொல்லுகின்ற பொய். நான் எந்த காவல்துறை முன்னாடி வந்து ஆஜராகணும்? ஏன்னா எந்த காவல்துறையும் என்ன தேடல. இன்டர்போல் வந்து மிக தெளிவாக இதை சொல்லிவிட்டது. இந்த ஃபுல் டாக்குமெண்ட் உங்களுக்கு இப்போ ப்ரொஜெக்ட் பண்றேன். நான் தேடப்படும் நபராக, குற்றம் சாட்டப்பட்ட நபராக, அப்ஸ்காண்டிங் பர்சனாக, ஃபியூஜிட்டிவ் என்றெல்லாம் சொல்வது ஊடகங்கள் பரப்பும் பொய் வதந்தி. இதில் எந்த உண்மையும் இல்லை என்பதனால் எந்த காவல்துறை முன்னாலும் நான் வந்து தரிசனம் தர வேண்டிய தேவை இல்லை. ஏனென்றால் அவர்கள் தேடவும் இல்லை. வேற ஆன்லைன்ல தரிசனம் வேணும்னா யார் வேண்டுமானாலும் வாருங்கள், தரிசனம் அளிக்கின்றேன். தேவையில்லாத பொழுது அவர்கள் முன்னாடி வந்து தரிசனம் தர வேண்டிய அவசியம் என்ன இருக்கின்றது? இதுதான் உங்களுடைய கேள்விக்கு பதில். வணக்கம்.
Nithyanandam.
Nithyanandam, thank you for watching, and if you found the video enlightening,
Please give it a like, share it with your loved ones, and subscribe to stay connected with us.
don't forget to click the bell icon to receive the notifications.